இன மக்களும் எந்த நாட்டு அரசியலும் முதல்ல மொழி, இனம், அதுலதான் ஆரம்பிப்பான், அதுலதான் கட்டமைக்கப்படுது. அதுக்கப்புறம் தான் அவனுடைய கல்வி, அவனுடைய மருத்துவம், அவனுடைய பொருளாதாரம், அவனுடைய கலை இலக்கியம் பண்பாடு, அவனுடைய வேளாண்மை, அவனுடைய மற்ற பெண்ணிய உரிமை, இதெல்லாம் முதலில் அவனுடைய மொழி, இனம், இதெல்லாம் அடிக்கல் நாட்டுறான். அப்படிதான் நாங்களும் செய்யறோம், அப்படிதான் நாங்களும் செய்யறோம். நாங்கள் தமிழர் நாட்டை தமிழரே ஆள வேண்டும் என்று சொல்வதை பாசிசம் என்கிறார், பிரிவினைவாதம் என்கிறார். தமிழ்நாடு தமிழருக்கே என்று பெரியார், தந்தை பெரியார் அவர்கள் முழங்கினார்கள் என்று சொல்றார்கள். அதையே நாங்க முழங்கினால் பிரிவினைவாதம் என்கிறார். கால கொடுமை. சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் தமிழ் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிற்று கொட்டடா முரசு என்று இந்த மண்ணில் பிறந்த புரட்சி பாவலன் பாரதிதாசன் பாடுறான். போர் தொடங்கிருச்சு, இனிமே போர் வருது வரட்டு நான் வரேன்னு ஒருத்தர் சொல்றாரு. நாங்க ஏற்கனவே போரை தொடங்கி தயாரா நிக்கிறோம். இது என் நிலம், இதுல வாழுகிற உரிமை எல்லாருக்கும், ஆளுகிற உரிமை எங்களுக்கு தான். அதான் ரொம்ப முக்கியம். இது நுட்பமாக கவனிச்சுக்கணும். இனமின்றி இனமில்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடுங்கிறான். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ் மறை எழுதிய எங்கள் மூதாதை வள்ளுவ பெருமகனார் ஒரு காலத்துல தன் பேர பிள்ளைகளுக்கு எல்லாம் இடையூறு வரும்னு அணுக மாட்டான். இனமின்றி இனமில்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். என்ன சொல்றான்? இனம் இல்லாதவன், நம்ம இனம் இல்லாதவன், இனத்துக்காரன் போல காட்டி வர்றவன் அவன் எப்படி இருப்பான்? விளை மகளிரினுடைய மனம் போல வேறுபடுவாண்டாங்கிறாரு. நீ என்ன வேணாலும் சொல்லு, என் நிலத்தில் வாழுகிற உரிமை யாருக்கும் கொடுப்பேன், ஆளுகிற உரிமை என் இனம் சார்ந்த பிள்ளைக்கு தான் இருக்கு. நான் ஆளும் போது வாழ்ந்து பாரு. ஒரு சிற்பி ஒரு சிலையை செதுக்குவது போல என் தேசத்தை நாங்க செதுக்குவோம். பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, மது மத போதை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணிய அடிமைத்தனம் ஏதுமற்ற ஒரு தூய தேசத்தை படைப்போம். அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் வேலை, அனைவருக்கும் சரியான சமமான மருத்துவம், தூய குடிநீர், பாதுகாப்பான சுற்றுச்சூழல், தூய காற்று கிடைக்க பத்தே ஆண்டுகளில் பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம், எல்லாவற்றையும் நிறைவேற்றி காட்டுவேன். பசிங்கிற வார்த்தையை என் நாட்டிலிருந்து அழிப்பேன். வேலை இல்லை என்கிற வார்த்தையை ஒழிப்பேன்.
கட்டாயம் செய்வோம், உறுதியா செய்வோம். உங்க பிள்ளைகள் யார் யாரையும் நம்பிட்டீங்கல்ல, யார் யாருக்கோ வாக்கு செலுத்திட்டீங்க, ஒரு தடவை போட்டு தான் பாருங்களேன். இவன் என்ன சொல்றான், என்னது ஓட்ட வீணா கூடாது, ஜெயிக்கிற பக்கம் நிற்போம். ஜெயிக்கிற பக்கம் நிக்கிறவன் நல்ல வீரன், நிக்கிற பக்கத்தை ஜெயிக்க வைக்கணும், அவன் தான் வீரன், அவன் தான் வீரன். கன்ஃபியூசியஸ் சொல்றான்ல, எளிதானதை செய்யாதே, சரியானதை செய்யுங்கிறான். எது சரியோ அதை செய், எது எளிதோ அதை செய்யாதடா, எது சரியோ அதை செய்யுங்கிறான். நாங்க பெரிய மேதைகளை பெற்ற இனம் இது. பகவான் பகவான் கிருஷ்ணர் சொல்றாரு, தோல்விக்கு ரெண்டே காரணம் தான், யோசிக்காம செய்யறது, யோசிச்ச பிறகும் செய்யாம இருக்கிறது, இது ரெண்டு தான் காரணங்கிறார். யோசிக்காம செஞ்சிருது ஒண்ணு, யோசிச்ச பிறகும் செய்யாம இருக்கிறது ஒண்ணு. இது யாரு? பகவான் கிருஷ்ணர். கன்ஃபியூசியஸ் என்ன சொல்றான், சரியானது என்று தெரிந்து விட்ட பிறகும் அதை செய்யாம இருக்கிறது கோழைத்தனங்கிறான். எல்லாருக்கும் முன்னாடி எங்க பாட்டை என்ன சொல்றான், வள்ளுவ பெருந்தக என்ன சொல்றான், செய்யத்தக்க அல்ல செய்யத்தக்க, செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும் என்று சொல்றான். ஆகப்பெரிய மேதைகள் பிறந்த இனத்தின் பிள்ளைகள் நாங்க. உலகத்தை கட்டி ஆண்ட ஒரு இனத்தின் கூட்டம். ஒரு உள்ளங்கை அளவு துண்டு நிலம் தமிழ்நாட்டால் இருக்க முடியாத. புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரே கொள்கை தான், கொள்கை தான், மாகே ஏனம் வேணாம், தனி மாநில உரிமை வேணும், இதுதான் எங்களுக்கு. அவரை வேலை செய்ய விடுறதா அந்த பொம்பளை பத்தில கிரண் பேடி விடுதா, மேல இருந்து போடுறான் டார்ச்சர் பண்ணு காங்கிரஸ் அரசு, அது எப்படியாவது குடைச்சல் கொடுக்கணும்ட்டு அந்த கிரண் பேடின்னு ஒத்த பொம்பளை இருந்து ஆடுது. பார்க்கும்போது நமக்கே வெறுப்பா இருக்கு, என்ன ரொம்ப பண்றப்ப அந்த அம்மா. எல்லாமே அவர்கள் சரியா இருப்பது போல. பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலத்துல வறுமை ஒழிஞ்சிருச்சா? எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு வந்துருச்சா? ஊழல் லஞ்சம் ஒழிஞ்சிருச்சா? எப்படி?